ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. Day 61 weekend episode ரொம்ப பரபரப்பாக இருக்க போது. ஏன்னா இன்றைக்கான நாள் என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியேற்ற நாள். அதாவது உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்டில் யாராவது ஒருத்தரை வெளியேற்ற நாள் அப்படின்ற மாதிரி நமக்கே தெரியும். சண்டே அதுவும் சுட சுட உட்காந்து பஜ்ஜி சாப்பிட்டு, மத்தியானம் சிக்கன் சாப்பிட்டு, காலைல இட்லி சாம்பார் சாப்பிட்டு உட்காந்துருப்பீங்கன்றது தெரியும். நைட்டு சாப்பிடும் போது உட்காந்து இது பிக் பாஸை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி டிவி ஆன் பண்ணிட்டு பிக் பாஸை பார்த்துருப்பீங்க. சாப்பிடவா பிக் பாஸை பார்க்கவா அப்படின்ற மாதிரி ரொம்ப சீரியஸாக போச்சு அப்படின்னு கேட்டால் இன்றைக்கான எபிசோடு அது மட்டும் சத்தியமாக கிடையாதுன்றது நமக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மொக்கையா போச்சுன்றது வெளிப்படையாக சொல்லாமல் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இந்த மாதிரின்ற மாதிரி சொல்லிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்க்கும்போது எல்லாருக்கும் மாறி மாறி ரோஸ்ட்டு தான் வந்துருச்சு. ரோஸ்ட்டு தோசை, ரவா தோசை, மசாலா தோசை, இட்லி தோசை அப்படின்ற மாதிரி மாறி மாறி எல்லாருக்கும் ரோஸ்ட் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அது பார்க்கும்போது லைட்டாக மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு எவிக்ஷன் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரை நம்புறதுனே தெரியல தாசனா அப்படி மாதிரி தான் இருந்துச்சு. உள்ள இருக்க பிக் பாஸ் டீமே நம்ப முடியல. பிரஜினோட மைண்ட் வாய்ஸ் அப்படி தான் இருக்கும். என்னது போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்கு முந்தின வாரம் தான் சேது நம்மளை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாப்புல, என்ன இந்த வாரம் வெளியே அமுச்சு விட்டாங்க, ஒன்றும் புரியல. நம்ம தான் டைட்டில் வின்னர் அப்படின்ற அளவுக்கு நம்ம மைண்டுக்குள்ளே வந்து இமேஜினேஷன் பண்ணி உட்காந்துட்டு இருந்தோம். என்ன இந்த வாரமே வெளியே அமுச்சு விட்டாங்க அப்படின்னு மாதிரி பிரஜின் ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்லேயே வீட்டை விட்டு வெளியே போனாப்புல. ஓகே, அப்படி இன்னைக்கான நாளில் என்ன தான் நடந்துச்சு இன்னைக்கான எபிசோட் போய் பார்த்துடலாம். சேதனை விறுவிறுப்பாக பயங்கரமான காஸ்டியூம்ல உள்ள வந்தோடனே ஆடியன்ஸ் கிட்ட பேசினாப்புல வழக்கம் போல. ஓகே எல்லாரும் love you love you, are you okay baby, இல்லை இல்லை I am not okay baby அப்படின்னு மாதிரி சொல்ல, திருப்பி பிக் பாஸ் டிவி ஆன் பண்ண உள்ள போய் வந்துட்டு ரோஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாங்க. உள்ள போனதுக்கப்புறம் தெரிஞ்சு எல்லாரும் ரொம்ப ட்ரெஸ் ரொம்ப நல்லா போட்டிருக்கீங்க சார், நீங்களும் ரொம்ப நல்லா போட்டிருக்கீங்க சார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்ல, ஓகே இன்னைக்கான கண்டென்ட் ஆரம்பிப்போம், என்ன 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 அந்த பேப்பர்ல என்ன இருக்குப்பா சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி சேதனை வந்து ஆரம்பிச்சாப்ல. என்ன டாபிக் சொல்லி ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரால யார் கேம் வந்து கெட்டு போகுது அப்படின்ற ஒரு டாபிக் வச்சு 20 நிமிஷம் இன்னைக்கான ஷோ ஓட்டியிருக்காங்க. அதனால எல்லாரும் அவங்கவுங்க கருத்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் விடாம அவங்களோட ஹானஸ்ட் பதில சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ரொம்ப பர்சனல் வெஞ்சன்ஸான பதில தான் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் நோட் பண்ணீங்கன்னா கனி கேங்க வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜின் சாண்ட்ரா வந்து பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பிரஜின் வந்து சொல்லிட்டாப்ல, விக்ரம், கனி, எஃப்ஜே, சுபிக்ஷா, வியானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கேங்கை ஃபார்ம் பண்ணிட்டு அந்த கேங்குள்ளேயே மாறி மாறி உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க வச்சு உள்ள வச்சு நீங்க ஷோ ஓட்டுறதுக்கு பதிலாக வெளியில வேற ஏதாவது ஷோ ஓட்டிட்டு போயிடலாம் உங்க ப்ரொடக்ஷன் காசுக்கு அப்படின்னு மாதிரி பிரஜின் இன்டெரக்டா சொல்லிட்டாப்ல. அடுத்து சாண்ட்ரா சொல்லுங்க. சாண்ட்ரா சார், அதாவது நான் என்ன சொல்றேன்னா அந்த யாரை வேணாலும் நம்பலாம் சார், இந்த கனியக்காவை மட்டும் நம்பவே கூடாது சார். கனியக்கா வந்து உள்ள இருக்கிற அன்பை கொட்டுற ஆசையை கொட்டுற அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கொட்டி எல்லாரையும் அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்க சார். அதனால ஆகும் மொத்தம் இந்த அன்பு கேங் வந்து அன்பு கேங்கோட தாண்டி ஒரு பெரிய அன்பு கேங்கை ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுக்கே பார்க்கும்போது ஒரு பக்கம் நெஞ்சு வலி வருது சார், தயவுசெய்து உடச்சு விடுங்க சார் அப்படின்னு மாதிரி சாண்ட்ரா சொல்ல, எல்லாரும் விக்ரமும் கனியும் மாறி மாறி வந்து சொல்லிட்டு இருந்த கேப்ல வந்து சபரி வந்து எஸ்கேப் ஆயிட்டாப்ல அப்படின்னு மாதிரி பிரஜின் ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாப்ல. அதாவது இந்த கேங்ல முதல்ல இருந்தது வந்து சபரி தான். சபரி வந்து அந்த கேங்கோட அசிஸ்டன்ட் லீடர் மாதிரி இருந்தாப்ல. எதுவாக இருந்தாலும் கனியக்கா கேட்காம முடிவு எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கனியக்கா அப்புறம் யார் இந்த இந்த கோட்டில் டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சபரி தான். ஆனால் சபரி வந்து இந்த கேங்லேருந்து வெளியே வந்துட்டார் அப்படின்னு பிரஜின் சொல்ல சடனாக இன்னொரு விஷயத்தை வேற பதிவு பண்ணாங்க. அதாவது விக்ரம் வந்து இன்னொரு கேங் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு சார். அது என்ன கேங்குன்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சி கேங்குன்னு ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணிட்டு எங்களுக்கெல்லாம் தங்கச்சி இல்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஏக்கத்தையே கிரியேட் பண்றாரு சார். அதை பார்க்கும்போது தான் லைட்டாக கிரிஞ்சாக இருக்கு சார், மற்றபடி வேற எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல என்ன அப்படி தங்கச்சி கேங் ஃபார்ம் பண்றாங்க பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். யூஸ்ஃபுல்லாக விக்ரம் வந்து நேற்று ஷோவோட எண்டிங்லேயே பார்த்தோம். அதை அளவு கடந்த ஒரு அன்பு பாசத்தை வந்து கொட்டினாங்க. யாரு? விக்ரமும் வியானாவும். ஐயோ நான் உனக்கு தங்கச்சியா பிறக்கலையே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது சார் எவ்வளோ அழகா இருக்குல்ல அப்படின்னு மாதிரி சொல்ல தோணவே இல்லை சத்தியமா. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்கு இதெல்லாம் பண்றாருன்னு தெரியல விக்ரமும். ஒரு பக்கம் விக்ரம் பார்க்கும்போது நல்லா தான் கேம் ஆடுறாப்புல, இவரும் நல்லா கேம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரி ரெண்டு ரியாக்ஷன் கொடுக்குறாப்புல. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் சொன்ன கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரு கமருதீன் ரொம்ப ஒன்றா இருக்காங்க சார். பாருவால கமருதீன் கேம் கெட்டு போகுது, கமருதீனால பாரு கேம் சத்தியமா கெட்டு போல. காரணம் என்ன, பாரு வந்து ரொம்ப உஷாரா கேம் ஆடுறாங்க, கமருதீன் வச்சு கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எஃப்ஜேவா இருக்கட்டும் சரி நிறைய பேர் அவங்களோட கருத்தை வந்து பதிவு பண்ணாங்க. பாரு ரியாக்ஷன் ஏ சீப்பா இவங்களுக்கு இதே வேலையை போச்சு கம்மு, நீ அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்காத கம்மு, உனக்கு நான் இருக்கிறேன், நீ என்ன இதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம், நம்ம ரெண்டு பேரும் தான் ஃபைனல் ஸ்டேஜில் போய் நிற்க போறோம், நம்ம ரெண்டு பேருக்கு தான் டைட்டில் கொடுக்க போறாங்க அப்படின்னு மாதிரி பாரு வந்து கமருதீனை சமாதானப்படுத்துறாப்புல. அவன் வந்து தெரிஞ்சு போச்சு இது எந்த வகையில் உண்மை அப்படின்னு மாதிரி தெரியல. ஆனால் சோசியல் மீடியால ரெண்டு நாள் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் கப்புள் ஸ்டோரியை பார்க்கும்போது அமீர் பாவனி கப்புள் மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கருத்து தெரிவிக்கல. இந்த மாதிரி ட்ரை பண்றாங்க, பட் அது ரொம்ப world top most cringiest couple மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி நிறைய பேரோட அவங்க கருத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இது நான் சொல்லல மக்களே, அவங்களோட கருத்துக்களை நான் தெரியப்படுத்துறேன். எனக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்பீங்க, எனக்கு பார்க்கும்போது தெரியல இதை நம்பலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி, இதை நம்பலாமா வேணாமா அப்படின்ற மைண்ட் செட்லேயே சுத்திட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு உண்மைன்றது அவன் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அது அவங்க பர்சனலாக அதுக்கப்புறம் பார்த்தலாம். ஓகே, அடுத்த ஆதிரி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிட்டாப்ல. எஃப்ஜேவுக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. என்னடா ரெண்டு வாரம் நம்ம தலையா இருந்தோம், அப்பெல்லாம் யாருமே நம்மளை பத்தி பேசாம இப்போ வந்து இந்த புள்ள போன வாரம் வீட்டுக்குள்ள வந்து நம்மளை வந்து டார்கெட் பண்ணுது அப்படின்ற மாதிரி ஆதிரி வந்து எஃப்ஜே சொல்றாங்க. அதாவது எஃப்ஜே வந்து பொண்ணுங்களை பேஸ் பண்ணியே கேம் ஆடிட்டு இருக்காப்ல. மொதல் வாரம் வந்ததுக்கப்புறம் நான் அவர்கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தேன், என்ன வச்சு கேம் ஆனாப்ல. போன வாரத்துக்கு முந்தின வாரம் வியானா வச்சு கேம் ஆனா, வியானா கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளா வியானா வச்சு கேம் ஆடுறாங்க. இந்த வாரம் அரோராவை ட்ரை பண்ணிட்டு இருக்காப்ல, ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்க அப்படின்ற மாதிரி ஆதிரி பட்டு பட்டுன்னு போட்டு உடச்சிட்டாப்ல. ஆதிரி வந்த வேலை இன்னைக்கு தான் உருப்படியா பார்த்துருக்கு ஆதிரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வந்த முத நாளே இதை உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், இன்னைக்கு சேதனை கிட்ட போய் வந்து உடச்சிருக்கியப்போ, ஓ இவ்வளோ நாள் இதுக்கு தான் வெயிட் பண்ணியா, இது நீ எஃப்ஜே கிட்டே டேரக்டா கூப்பிட்டு சொல்லிருக்கலாம். அதுக்கப்புறம் எஃப்ஜே கிட்ட உட்காந்து நீ என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்படி இப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லாத கதெல்லாம் பேசிட்டு இருந்தீங்களே அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆதிரி பார்க்கும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க. எதுக்கு அந்த ஆதிரியெல்லாம் திருப்பி வீட்டுக்கு அமிச்சாங்கன்னு தெரியல. அவங்க வீட்டுக்கு பேசாம அமிச்சிருக்கலாம், வீட்டிலே இருமா இங்கெல்லாம் வராதமா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா திருப்பி ஆதிரி வெளியே போயிட்டு ஒரு வேளை எவிக்ட் ஆனா வச்சுக்கோங்களேன், வெளியே போயிட்டு திருப்பி அந்த ஃபைனல் வீக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கண்டஸ்டும் உள்ள வருவாங்க. அந்த வகையில ஆதிரியும் திருப்பி ஏன்டா எத்தனை ரீஎன்ட்ரி தான்டா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி வனிதாக்காக ஒரு சீசன் ஒன்று நடந்துச்சு. யார் யார் நோட் பண்ணிக்கன்னு தெரியும். வனிதாக்கா வெளியே போயிட்டு திருப்பி வைல்ட் கார்டு என்ட்ரியில் வந்தாங்க, திருப்பி வெளியே போனாங்க, திருப்பி ஃபைனலில் வந்து எல்லா கண்டஸ்ட் என்ட்ரியில் வந்தாங்க. அந்த மாதிரி தான் இந்த சீசன் ஆதிரி கொடுத்து வச்சிருக்கு போல. யார் யாருக்கு இந்த லக்கு அமையலையோ இல்லையோ ஆதிரிக்கு அமைஞ்சிருச்சு. வாட்டர் மெலன் ஸ்டார் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாப்புல அவர் வீடியோ, என்ன ஆதிரி வந்து வெளியே போய் நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுது, பரவாயில்லையே ஆதிரிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பேசிக்கலாமா அப்படின்னு மாதிரி வாட்டர் மெலன் ஸ்டார் நிறைய வீடியோவை பதிவிட்டு வராரு. அது பார்க்கும்போது என்னன்னா நீ உனக்கு இதே வேலையா போச்சுன்னு அப்படின்னு மாதிரி தான் சுத்திட்டு இருந்தாப்புல. அண்ட் திருப்பி அந்த ஆதிரை வந்து வினோத்தையும் அந்த ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குல்ல, வினோத் வந்து திருப்பி ஆதிரை கூப்பிட்டு சொல்றாப்ல, சார் இந்த ஆதிரை வந்து என்ன சொல்லுது சார், வாட்டர்மெலன் வந்து என்னால தான் வெளியே போனாரு, அது தேவையில்லாத பிரச்சனை சார், நான் உண்மையாக மனசார வந்து அழுதேன் சார் அந்த ஆள் வெளியே போகும்போது, இது தேவையில்லாம பழி போட்டுருக்கிற மாதிரி வினோத் வந்து ஆதிரியை சொல்ல, கமருதீன் வந்து ஒரு பயங்கரமான ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் ஒன்று எடுத்து வச்சாப்ல. அதாவது என்ன பாயிண்ட் எடுத்து வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஆதிரையும் அரோராவும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்றாங்க சார். அதாவது ஆதிரை வந்து நான் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் அரோரா கிட்ட சொல்ல, அரோரா வந்து இதை வச்சு என்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க, ஆதிரை வந்து கோல் முட்டி வேலை பார்க்குறாங்க சார் அரோராக்கு அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சொல்ல, என்ன கோல் முட்டி ஒரு வேலை பார்க்குறேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல, இல்லை சார் நான் பழைய நடந்த பிரச்சனைலாம் அதை வந்து எடுத்துட்டு வந்து இப்போ பேசுறாங்க சார், நானும் பார்வதி ஒன்னா இருக்கிறதுக்கு அரோரா தான் காரணம் அப்படின்னு மாதிரி சொல்ல, அரோரா சண்டை விட்டு போறதுக்கு பார்வதி தான் காரணன்ற மாதிரி தேவையில்லாம இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார் இந்த ஆதிரி அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண, ஆதிரிக்கு மூஞ்சி ரியாக்ஷனே வழங்கல, என்ன இவன் நம்மள டார்கெட் பண்றா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கமருதீன் வந்து கமருதீன் நம்ம பேசிட்டே இருக்கிறோம். கமருதீன் வந்து அவர் கேமை நல்லா தான் ஆடுறாப்புல, அந்த பாரு கூட சேர்ந்து தான் ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்காப்புல. ஆனால் இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயத்த வேற கமருதீன் சொன்னாப்புல. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சார் அரோராக்கு வந்து ஒரு பர்சனல் வெஞ்சஸ் வந்துருச்சு சார் என் மேலே, நான் பாரு கிட்ட பேசிட்டு இருக்கேன், பாரு வந்து என் கூட இருக்காங்கன்ற காரணத்தினால என்ன பண்ணாலும் அந்த அரோரா வந்து வந்துடுறாங்க சார் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு, இது சப்போர்ட் பண்ணி சொம்பு தூக்கி வந்து ஆதிரியும் வந்துடுறாங்க சார், சொம்பு தூக்கிட்டே வந்துடுறாங்க சார் எந்த பக்கம் போனா அப்படிங்கும்போது சார் மனசே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதை நான் வந்து இன்னைக்கான எபிசோட் மட்டும் இல்லைங்க, இந்த 2 நாளாக கதறிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு பிரச்சனை ஆதிரி வந்து டப்புன்னு வந்துடுறாப்புல, வினோத்துக்கு ஏதாவது பிரச்சனை சண்டை போடுறதுக்கு வந்துடுறாப்புல, கமருதீன் ஏதாவது பிரச்சனை சண்டை போற அகேன்ஸ்டா சண்டை போறதுக்காக வந்துடுறாப்புல, இதுக்கு தான் பிக் பாஸ் வீட்டில் ஆதிரி வந்திருக்காங்க போல. சரி, இது ஒரு பக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வினோத் வந்து பயங்கரமான ரோஸ்டிங் ஒன்று நடந்துச்சு. அது ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம். அந்த டாஸ்க்ல வந்து காலையில எந்திரிச்சோன்னு அந்த காலை நீட்டுற பிரச்சனை ஒன்று பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. அப்போ வினோத் வந்து பயங்கரமா ட்ரிகர் ஆனாப்புல, வினோத் நீங்க நல்லா தான் கேம் ஆடுறீங்க, சில நேரத்தில் தேவையில்லாம இடத்துல கோவப்படுறீங்க, இது தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் நீங்க தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கு வந்து பயங்கரமான ரோஸ்ட் இருந்துச்சு. உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டுக்குலாம் அவ்வளோ சந்தோஷம். அப்பா ஆதிரி மூஞ்சிலாம் பார்க்கும்போது சார் இவ்வளோ எங்க சார் இருந்தீங்க, வினோத்துக்கு சப்போர்ட் அவ்வளோ சப்போர்ட் இருக்காங்க சார், அவ்வளோ பிஆர் டீம் வேலை பார்க்குறேன் சார் அப்படிங்கிற மாதிரி ஆதிரி ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆனால் வினோத்தை கூப்பிட்டு இன்னைக்கு சேதை நான் பிடிச்சி ரோஸ்ட் பண்ணிட்டாப்ல. அதை பார்க்கும்போது தான் ஓகே வினோத் இதுக்கப்புறம் பயங்கரமாக கேம் ஆடுவாப்ல இல்லையான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவர் நிறைய கோவப்படுறாப்புல, நிறைய வார்த்தை விடுறாப்புல. இதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப தெளிவாக கேம் ஆடினார்னா வினோத்தும் டாப் 5க்குள்ள போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கம் முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கலாம் அப்படின்றது எனக்கு தெரியும். அமித் வந்து ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணாப்ல, அந்த கனி கேங் வந்து ஒரு பயங்கரமான கேங் ஒன்று அமைச்சிடறாங்க சார், நான் இங்க இருக்கிற வீடு எல்லாருக்கிட்டே பழகிட்டேன் சார், அந்த கனி கேங் உள்ள போகும்போது மட்டும் என்ன சேர்த்துக்கவே மாட்டாங்க சார், என்ன ஆட்டைக்கே சேர்த்துக்க மாட்டாங்க மாதிரி அமித் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாப்புல. அதை பார்க்கும்போது சார் ஏன்டா இந்த மனுஷன் இப்படி பண்றீங்க, அப்பாவி மனுஷன்டா, அவர் ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பாவம் இருந்தாலும் அமித் வந்து ஒரு வேல்யூவான பாயிண்ட் எடுத்து வச்சாரு, ஏன் இப்படி பண்றாங்க, கனியக்கா வந்து ஒரு பயங்கரமான டீம் ஃபார்ம் பண்ணி உட்கார்ந்து வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி அவரும் பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிட்டாப்ல. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் நோட் பண்ணினா தெரியும், அரோராக்கு வந்து பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடைச்சிச்சு. அதான் அரோரா பயங்கரமா கேம் ஆடிட்டு இருக்காங்க ஆரம்பத்துல இருந்து, இப்போ பயங்கரமா ஃபைனல் லெவலுக்கு கேம் ஆடிட்டு இருக்காங்க அரோரா, வாழ்த்துக்கள் அப்படின்னு மாதிரி சொல்ல. அப்புறம் தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்டிங் ஒன்று நடந்துச்சு. ரம்யா வாழ்க்கையில அந்த மாதிரி ரோஸ்டிங் வந்து அவங்க லைஃப்லேயே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பயங்கரமான ரோஸ்டிங் ஒன்று நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தலை டாஸ்க் ஏன் ஒழுங்காக பண்ணல, எதுக்கு எடுத்தாலும் அழுகுறீங்க, ஏன் அழுகுறீங்க, ஒரு விஷயத்த பொறுமையாக கேட்க மாட்டீங்க, என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க, வீட்டை விட்டு வெளியே போகணும்னா போயிருங்க, எதுக்கு என்னால் முடியல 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 முடியலன்னு தான் சொல்றீங்க, கடைசியில் எல்லாத்துலேயும் வந்து முடியலன்னு சொல்லிட்டு கடைசியில் நீங்களே வந்து நின்றுக்கிறீங்க, என்னதான் உங்க மனசுல நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த வீடு எல்லாம் எல்லாரும் நீங்கள் மட்டும் தான் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா, இந்த வீட்டில் வேற யாரும் கஷ்டமே படலையா, எல்லாரும் ரொம்ப சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்களா, உலகத்துல இல்லாத கஷ்டம் உங்களுக்கு மட்டும் தான் இருக்கா, அந்த மூஞ்சி அப்பாவே வச்சுக்கிற மாதிரி பாவமா வச்சிருக்கிறது மாதிரி என்கிட்டலாம் கொண்டு வந்தா வேற மாதிரி ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஏதான கூப்பிட்டு சொல்லிட்டாப்ல. அப்பவும் ரம்யா மூஞ்சி அப்படி எப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. எதுக்கு ரம்யா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரம்யா நிலமையை பார்க்கும்போது ரம்யா உங்களுக்கு இது தேவைதான் ரம்யா அப்படின்ற மாதிரி பல பேரோட கருத்துக்கள் இருக்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எனக்கு லைட்டாக பாவமா இருந்துச்சு. அப்பாவி பிள்ளைய போட்டு இப்படி திட்டுறீங்களாடா, அந்த பிள்ளைக்கு எதுவுமே தெரியலடா அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்பவும் ரம்யா சொல்றேன், சார் எனக்கு எதுவுமே தெரியல சார், அவன் எனக்கு ஒண்ணுமே தெரியல சார், பிக் பாஸ்னா ஸ்பெல்லிங் கூட தெரியாது சார், ஆமா எனக்கு ஆங்கரிங்கே தெரியாது, நான் வந்து ஆங்கரிங் பண்ணல, வேலை சம்பளம் வாங்குறெல்லாம் ஒவ்வொரு நாளும் உனக்கு 10,000 20,000 சம்பளம் கொடுக்குறாங்களா, அப்போ அந்த சம்பளத்துக்கு வேலை பார்க்கணும்ல, சும்மா உங்களுக்கு சம்பளத்தை நொட்டணுமா அப்படின்ற மாதிரி கேட்கல. பட் சும்மா சொன்னார் அப்படி, அது சும்மா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குமா, நானும் சம்பளம் வாங்குறேன், சம்பளத்துக்கு அவன் கொடுத்த சம்பளத்துக்காவது வேலை பாருங்களேன் ஒழுங்கா, அதையும் பண்ண மாட்டேன், உங்களை என்னதான் வச்சு பண்றது அப்படின்னு மாதிரி ரம்யா போட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு வாங்கிட்டாப்புல. நம்ம பார்க்கும்போது ச்சே அண்ணா வேற லெவல், வேற லெவல், உனக்கு ஆங்கரிங் இல்லைண்ணே, உனக்கு ரோஸ்டிங்ன்ற ஒரு பயங்கரமான அவார்டு கொடுக்கலாண்ணே அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு சேதனன்ட்ட. அப்புறம் திருப்பி வந்து அமித் ஃபைட்டு பத்தி பேசிட்டு இருந்தோம். அதாவது வினோத் வந்து ஏற்கனவே வந்து அந்த ஃபைட்டு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது. பிரஜீனுக்கும் வினோத்துக்கும் பயங்கரமான ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதாவது வந்து ரெண்டு பேரும் ரொனால்டோ மெஸ்ஸி மாதிரி மாறி மாறி தலையை முட்டிக்கிட்டு சண்டை போட்டு, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க, சின்ன பசங்களா சார் நீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா சார் ரெண்டு பேருக்கும், எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பா தெரியலையா உங்களுக்கு, ரொம்ப பண்றீங்க. பிரஜீன் உனக்கு அவ்வளவு தைரியமாப்பா, 2 வாரத்துக்கு முன்னாடி சொல்லி அனுப்பிச்சேன், திருப்பி அந்த மாதிரி இல்லை நான் அந்த இடத்துல மட்டும் கேரக்டர் வெளியே வந்தேன், மற்றபடி நான் கேரக்டர்லேயே இருந்தேன் அப்படின்னு மாதிரி சொன்னாப்ல. தெரியல, ஆக மொத்தம் பிரஜீனை வெளியே அனுப்பிச்சு விட்டீங்க, இதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வீட்டில் ரொம்ப அப்பாவே மனுஷனை யாருன்னா அமித் மட்டும்தான். என்ன சண்டை போட்டாலும் சரி விடுப்பா, அமித் தானப்பா பாத்துக்கலாம்ப்பா, நீ தானப்பா பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு மாதிரி அமித்தோட ரியாக்ஷன்ஸ் இருக்குது. இது ஒரு பக்கம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ரம்யா ரோஸ்டிங்ல இருந்து இன்னும் வெளியே வரல, ரம்யா ரோஸ்ட் பண்ணி மொத்தமாக முடிச்சிட்டாங்க. திருப்பி வந்து கமருதீனுக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் ஒன்று நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து வீக் டேஸ்ல வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. சேதானா இந்த வாட்டி என்னென்ன பேப்பர்ல எழுதிட்டு வந்து எல்லாரையும் கிழிக்க போறாருன்னு தெரியல அப்படின்னு மாதிரி வார்த்தை சொல்லிட்டாங்க போல. என்ன பார்வதி, நான் என்ன வேலை பார்க்கணும் நீ ஏன் சொல்ற, அப்படி நீ வந்து அப்படி அந்த வேலை பார்க்கணும்னா அந்த ஷோவை முடிச்சுட்டு வாங்க, பிக் பாஸ் டீம்ல நானே சேர்த்து விடுறேன், வந்து வேலை பாருங்க, அடுத்த சீசன்ல ஒரு நல்ல சம்பளம் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி என்னெல்லாம் அப்படி நான் திட்டினேன், என்ன லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பீங்க சொல்லுங்க அப்படின்னு மாதிரி அவங்களும் லிஸ்ட் எடுத்து சொல்றாங்க. அதனால பார்வதிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நான் என்ன வேலை பார்க்கணும் பார்க்கக்கூடாது நீங்க சொல்லக்கூடாது பார்வதி, அது உங்க வேலை கிடையாது, உங்க வேலையை நீங்க முதல்ல ஒழுங்கா பாருங்க அப்படின்னு மாதிரி பார்வதிக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் விழுந்துச்சு. என்னடா நேத்துல இருந்து பார்வதிக்கு எந்த ரோஸ்டிங்கும் விழல அப்படின்னு பார்த்தோம், பார்வதிக்கு வந்து இன்னைக்கு பயங்கரமான ரோஸ்ட் ஒன்று விட்டாப்ல. அதுக்கப்புறம் கமருதீன் வந்தாப்ல, என்ன கமருதீன் பொம்பளை வயசுல பேசுறீங்க பயங்கரமா, எங்க உங்க வாய்ஸ் எடுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கமருதீன் பிக் பாஸ் கிட்ட போய் என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சேதனா அவர் வாய்ஸ் மாற்றி பேசிட்டு இருந்தாப்புல. பிக் பாஸ் கிட்டேயே போயிட்டு வந்து கமருதீன் வந்து நல்லா கேம் ஆடுறாரு அப்படின்னு மாதிரி கேட்க கமருதீன் வந்து போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு மாதிரி கமருதீன் அதே இமிடேட் பண்ணி காமிச்சாப்புல. கமருதீனுக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் ஒன்று நடந்துச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஷோவோட ஸ்டார்டிங்ல ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. யார் யார் நோட் பண்ணலாம் தெரியல. சுபிக்ஷா வந்து திருப்பி பாட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே வந்து விக்கல் விக்ரம் சொல்லிட்டு இருந்தாப்புல, இன்னும் உன்னோட கம்யூனிட்டி சார்ந்த பாடல்கள் பாடிட்டு இருக்க, அதுல இருந்து வெளியே வா, சுபிக்ஷான்ற ஒரு டேலண்ட் வெளியே காட்டு அப்படின்னு மாதிரி சொல்ல, நீங்க வந்து பாட்டு பாடினாலும் சேதனை கூப்பிட்டு அப்ரிசியேட் பண்ணிட்டாப்ல. இது உன்னோட விஷயம், உன்னோட ஸ்டேஜ், நீ என்னனாலும் பண்ணிக்கலாம்னு சுபிக்ஷா மூஞ்சில 32 பல்லும் தெரிஞ்சு. எனிவே சுபிக்ஷா வாழ்த்துக்கள் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆதிரிக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் ஒன்று நடந்துச்சு. ஆதிரி இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்கன்னு உங்களுக்கே தெரியல ஆதிரி, அந்த மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா கேம் ஆடுங்க அப்படின்னு மாதிரி ஆதிரிக்கு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் ஒன்று நடந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம நாமினேஷனுக்குள்ள வருவோம். நாமினேஷன்ல யார் யார் இருக்கீங்க, எல்லாரும் மொத்தமாக உட்காருங்க அப்படின்னு எல்லாரும் மொத்தமாக உட்காந்தா எல்லாரையும் ஒன்று ஒன்றா சேவ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் கனியக்கா சேவ் பண்ணாங்க. கனியக்கா நீ யாரை சேவ் பண்ண நினைக்கிறீங்க? அது ஏன்னா அந்த ஆப்ஷனை கனியக்கா கொடுக்குறீங்க, வேற யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இதே பார்வதி கொடுத்துருந்தா பார்வதி நேரத்துக்கு சாண்ட்ராவை சேவ் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா பிரஜினை சேவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. கனியக்கா கூட கனியக்கா உஷாரா வந்து சுபிக்ஷா சொல்ல சுபிக்ஷா you are saved அப்படின்னு மாதிரி கனியக்கா சுபிக்ஷாவை சேவ் பண்ண அப்படின்னு மாதிரி சேதனை எல்லாரையும் சேவ் பண்ணுறதாப்புல. ஃபைனல் ஸ்டேஜில் இருந்தது யார் யார் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, சாண்ட்ரா, பிரஜின். எல்லாரும் வந்து ஒரு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்த கேப்ல வந்து இந்த வாட்டி பார்வதி, இந்த வாட்டி யார் சேவ் ஆகாங்க அப்படின்னு மாதிரி கேட்டிருக்கும் போது எஃப்ஜேவும் சாண்ட்ராவும் சேவ் ஆகாங்க சார் அப்படின்னு மாதிரி பார்வதி விஷயம் சொன்னாப்ல. அதே மாதிரி நடந்துச்சு. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் சேதனை கூப்பிட்டு கேட்பாங்க. அந்த வகையில் பார்வதி கேட்கும்போது பார்வதி இந்த தடவை சொல்லிட்டாங்க, அப்போ பிரஜின் தான் வெளியே போகிறாங்க. அது பாரு சொன்னா மட்டும் எல்லாம் நடந்துருது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பிரஜினை வந்து வெளியே அமுச்சு விட்டாங்க. பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின ஒரு பயங்கரமான சீன் ஒன்று நடந்துச்சு. யார் யார் பார்த்தீங்களான்றது தெரியல, இன்னும் ஞாபகம் இருக்கான்றதில்ல. அந்த கார்ல போயிட்டு கார்ல ரிட்டர்ன் வரும்போது அதுக்கே சாண்ட்ரா ஐயோ வேற மாதிரி இருந்துச்சு. திருப்பி வந்து அந்த அழுகைகள் ஆரம்பித்து பிரஜினும் சாண்ட்ரா உட்காந்து பேச சமாதானப்படுத்த திருப்பி வந்து கேட்டுக்கு வெளியே போகும்போது பிரஜினுக்கு முன்னாடி சாண்ட்ரா வெளியே போயிட்டாங்க. என்ன விட்டுருங்க நான் வீட்டுக்கு போறோம் அப்படின்னு மாதிரி ஓடி போயிட்டாங்க. பிக் பாஸ் வந்து கூப்பிட்றான், சாண்ட்ரா உள்ள வாங்க, சாண்ட்ரா உள்ள வாங்க. அதெல்லாம் வர முடியாது சார், நானும் வீட்டுக்கு போறேன் சார் அப்படின்னு சாண்ட்ரா வெளியே போக திருப்பி கையை பிடிச்சி உள்ள கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு ஒன்று புரியவே இல்லை. நேற்று கதவை திறந்து வச்சிங்க, ரம்யா வெளியே அனுப்ப, ரம்யா வெளியே போற சொல்லிட்டு விறுவிறுவா எழுந்துச்சு போயிட்டு திருப்பி பெட்ரூம்ல உட்காந்துட்டு அழுட்டு வந்து சார் நான் போகல சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்க சாண்ட்ராவும் அந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க பிக் பாஸ், எனக்கு தெரியும். அந்த கால் எடுத்து வச்சாலும் அவ்வளோதான் அவுட்டு, நீ வெளியே போகணும், உள்ள வரக்கூடாதுன்ற மாதிரி ரூலை கொண்டு வாங்க பிக் பாஸ். இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு பிக் பாஸ். என்ன கல்லாட்டம் ஆடிட்டு இருக்கீங்களே எங்ககிட்டயே, பாக்குறவங்க எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா பயங்கரமா இருந்திருக்கும். நேற்று சொன்ன மாதிரி ரம்யாவும் வீட்டை விட்டு வெளியே போயிருந்து, இன்னைக்கு சாண்ட்ரா வெளியே போய் பிரஜின் வெளியே போயிருந்தா ஒரு மாதிரி ஆட்டமே ரொம்ப சூடு பிடிச்சிருக்கும். பட் இது என்ன ரூல்ஸ் ரெகுலேஷனே ஒன்றும் புரியல, என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரியாம பார்த்துட்டு இருந்தேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் பிரஜின் வெளியே வந்தாப்புல ஏவிலாம் போச்சு. ஏவி எடிட் பண்ணி பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு பட்டு பட்டுன்னு எடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாதிரி. ஏன்னா 1.5 நிமிஷம் ஏவி தான் நோ டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அப்பவுமே தெரிஞ்சு போச்சு இது அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஏன்னா அன்ஃபேர் எவிக்ஷன் நீங்க எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா லாஸ்ட் மினிட்ல தான் முடிவு பண்ணுவாங்க யார் எவிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஏவி வச்சே பார்த்தலாம். பெரிய ஏவியா இருந்ததுன்னா ரொம்ப நேரம் போடுவாங்க, சின்ன ஏவியா இருந்ததுன்னா ஓகே உடனே எடுத்த முடிவு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. எல்லாரும் கதறாங்க அன்பர் எவிக்ஷன். உள்ள வந்து பிரஜினோட நல்ல கேம் ஆடாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. என்ன காரணத்துக்காக இந்த சீசன் இப்படி நடக்குதுன்னு தெரியல. எனக்கு மொத்தமாக எல்லாரையும் வெளியே அமுச்சு விட்டுருக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பிரஜினுக்கும் சேதனனுக்கும் ஒரு பயங்கரமான காம்பினேஷன்ல ஒரு பயங்கரமான வெயிலகன் சீன் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அப்படியாவது சாண்ட்ரா சமாதானப்படுத்தலாம்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சமாதானப்பட்டாங்க. பட் அது கொஞ்சம் ஓவர் ரேட்டடாக மாறிடுச்சு நமக்கே பார்க்கும்போது. ஓகே, ஏதோ ஒரு வழியாக அமுச்சு விட்டீங்க பிரஜின் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. திருப்பி வந்து ஃபைனலாக வந்து சாண்ட்ரா வந்து ரம்யா வந்து ஹீல் பண்ணுறதுக்காக உட்காந்து ஹீல் பண்ணிருக்காங்க. என்ன நடக்குது என்ன மேட்ச்னே தெரியாமல் நானும் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்படி தான் இன்னைக்கான எபிசோட் போச்சு. இன்னைக்கான எபிசோட் ஆக மொத்தம் உங்களுக்கு என்னதான் புரிஞ்சு? பிரஜினை வெளியே அமிச்சது நியாயமா நியாயம் இல்லையா? பிரஜின் போல வேற யாரும் வெளியே அமிச்சிருக்கலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.